பேச்சு வருதான்னு பாரு. அண்ணன் பிஸியா மூக்க நோண்டிக்கிறாப்ல, ஐடியா தேடிட்டு இருக்கிறாப்ல, ஐடியா வந்துடும். வந்துச்சா இல்லையா ஐடியா?
வந்துரும் வந்துரும்.
அது
பாத்ரூம் போறது மட்டும் தான் வீடியோ எடுத்து போடலன்னு கழுவி கழுவி ஊத்துறாங்க. அது ஒண்ணுதான் பாக்கிடா அப்படிங்கிறாங்க. அது ஒண்ணுதான் பாக்கி.
அம்மா பேசுறாங்க. அக்கா, நீங்க இதுக்கு பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அவங்க என்ன நினைப்பாங்க, மாமா சுத்த பண்ணி மேய்க்கிறவர் அப்படின்னு நினைப்பாங்க. என்ன சொல்றேன்னா எல்லாம் பண்ணி மாதிரி இருக்கிறனால அதனால பண்ணி மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி திருப்பி இங்க பண்ணி.
அவர் உங்களை பண்ணின்றாரு, உங்களுடைய கருத்து?
நம்பர் 1 பண்ணி அது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நம்பர் 1ன்னு சொல்றாரு, உங்களுடைய கருத்து? வேண்டாம் அக்கா. அக்கா நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்து.
இது நம்பர் 2 பண்ணி.
அட சொல்லுங்க.
அங்க பாரு, நம்பர்
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து.
3 பண்ணி இப்ப கொண்டு போய் காட்டு அழகா.
சொல்லுங்க. அவரு வெக்க வந்து
எந்த கடையில நீ அரிசி வாங்குற? இப்படியே தான் அரிசி வாங்கி போட்டு போட்டு சுத்தமா நம்மள உருக்கி விட்டாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பாரு, திரும்ப பாரு, அடுத்த கட்ட ரவுண்டுக்கு ரெடியா வரோம்.
நம்ம இவர் வந்து மாரியம்மன் செந்தில்.
ஆமா.
இவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பையன் இருக்காரு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாரு. கல்யாணம் பண்ணி இந்த அக்கா இவங்க இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரே இடிதான் இந்த
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு இடி வந்திருந்தா அந்த பையன் ரேஞ்சுக்கு போயிருப்பாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து? யாரு?
மண்டையே வலிக்கு போய் கிடக்கு பாரு.
பாருங்க. அடுத்து அடுத்து கமான்.
அவ்வளவுதான். அப்புறம் இதுக்கு மேல என்ன போய் சொல்றது?
ஏதாவது நீங்க சொல்லுங்க. மாங்காய் முடிச்சது.
நீ எதுக்கு அந்த கடைக்கு போன?
அந்த கடைக்கு போனோம்னா அப்புறம் நான் அந்த கடைக்கு போக தான் செய்வேன்.
அந்த கடையில தான் கெட்டு போன பொருள் இருந்துச்சுன்னு தெரியுமில்ல, அதே போய் யாரும்
அதை வந்து நீ என்ன சொல்லிருக்கணும், நீ அந்த கடைக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லிருக்கணும். நீ
ஏன்னா பிள்ளைச்சு மரியாதை கொடுத்து
சொன்னியா? சொன்னியா?
போக கூடாதுன்னு
போக கூடாது நீ சொல்லவே இல்லையே.
நீ சொன்ன.
நீ என்னடி நீ சொல்ற? நீ சும்மா சார் எடுத்து இழுத்து அடிச்சிருவேன்னு சொல்ல மாட்டேன். கோவமா பேசுனா தான் வீட்டுல விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க.
சிரிக்கிறாங்க. அடுத்து
இல்ல கோவமா
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
வெளு வெளுன்னு வெளுக்கிறாள், அப்புறம் என்ன பண்றது?
நீங்க வெளுக்கிறீங்களா உண்மையால?
அதாவது என் கேரக்டர் எப்படி தெரியுமா?
பிளாஷ்.
எவ்வளவு கோவம் வந்தாலும் மேக்சிமம் எவனே ஒருத்தன் தான் தூக்கி போட்டு மிதிப்பேன். அவன் என் மச்சானை மட்டும்தான். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவம் சந்தோஷமா இருக்கும்போது நல்லா அடிப்பேன் சப்பு சப்புன்னு. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே அடிச்சா அது வலி தெரியாது, கோவம் அடிச்சா அது வலி தெரியும். அது வந்து அவனுக்கும் கோவத்தை தூண்டனால சிரிச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே வேலை வாங்கிக்கிறேன்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க.
என் கேரக்டர் கண்டென்ட்டே அதுதான்.
அடுத்த ரோல் நீங்க தான் பண்ணணும் அப்படி.
ஆமா ஆமா.
ஆனா அப்பப்ப என்ன தெரியுமா பண்ணுவேன்?
சப்புன்னு இருக்கிறா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
Content reach, main content.
சிரிச்சுட்டே அடிச்சா வலிக்காது தானே?
இல்லைன்னு வச்சுக்கோ, கோவம் வந்துடும் பாத்துக்கோ.
நீ என்ன சொல்றீங்க? சிரிச்சுட்டு அடிச்சா வலிக்காது இல்ல? நான் சிரிச்சுட்டு தானே அடிச்சேன்.
சிரிச்சுக்கிட்டே
அப்ப எங்க அக்கா மேல பாசம் இல்ல உங்களுக்கு? ஆ, ஆசை இல்ல. புடிச்சுங்க அடிச்சா வலிக்காது. அது
நீங்க அடிச்சா உங்களுக்கு வலிக்க மாட்டேங்க, அவங்க ஆசையா வாங்கிடுறாங்க.
அவ சிரிச்சுட்டு தானே அடிச்சா. நீங்க அவ சிரிச்சுட்டு அடிச்சாலும் எங்க அக்கா வலி தாங்குறாள்ல.
என்ன கேட்ட?
அப்ப உங்க மேல எவ்வளவு லவ் இருக்கு.
அக்காகிட்ட சிரிச்சுக்கிட்டே அடி வாங்கினாலும் சிரிச்சுக்கிட்டே அடிச்சாலும் அவன் தான் சட்டையை பிடிச்சி திருப்பி என்னை அடிக்கிறான். நான் எங்க போய் அடிப்பேன்?
அவ அடிச்சாலும் பெரும் வலிக்குது.
வலிக்குதுன்னா அப்ப சப்புன்னு அடிச்சா வலிக்குது.
அப்ப அவளே அதே சப்புன்னு தான் நான் வலிக்க அடிக்கிறீங்க.
நான் என்னைக்கு அவளை அடிச்சேன்? என்னைக்கு நான் அவளை அடிக்க போய் எனக்கு சட்டையை பிடிச்சா அடிக்கிறதே இல்ல.
அந்த ரெக்கார்டை போட்டு காட்டுங்க. அடிச்சேன்னு சொன்னாங்கல்ல, அந்த ரெக்கார்டை போடுங்க.
அடிச்சிங்களா அக்கா?
நீங்க தான் சொன்னீங்க அடிச்சீங்கன்னு.